இன்ப வாழ்க்கை சிறுகதை. ஆசிரியர் சுமதி அவர்கள். அன்று பரீட்சை முடிவுகள் வெளிவந்தன. அதில் என் எண்ணை காணவில்லை. பயந்தபடி ஆகிவிட்டது. நான் தேரவில்லை. எனக்கும் கணக்குக்கும் அவ்வளவாக பொருத்தமில்லை. இது தெரிந்து கொண்டுதானோ என்னவோ அந்த வருஷம் கணக்கு பரீட்சையை மிக கடினமாக்கி விட்டிருந்தனர். இதற்குள் உள்ளே இருந்து வந்து கொண்டே, என்னடி ராதை, பேப்பர் வந்து விட்டதா? பாஸ் ஆகிவிட்டதா என்று ஆவலுடன் கேட்டாள் என் தாயார். நாலைந்து பெண்களை பெற்ற ஒரு தாயாருக்கு எப்படியாவது தன் பெண்கள் SSLC பரீட்சை தேறிவிட்டால் எளிதாக வரன் கிடைத்துவிடுமே என்ற எண்ணம் தோன்றுவது இயற்கைதானே. இந்த காலத்தில் தான் பெண் பார்க்க வந்தால் பெண் படித்து இருக்கிறாளா, பாடத் தெரியுமா, ஆடத் தெரியுமா, ஹிந்தி வருமா என்றெல்லாம் கேட்கிறார்களே. ஏதோ இது மாதிரி பரீட்சைகளிலாவது தேறியிருந்தால் எதிர்ஜாமீன் இல்லாமல் கல்யாணம் செய்து விடலாமே என்ற ஆசை அவளுக்கு. அந்த ஆசையை நிறைவேற்றாமல் இருக்கும் நான் அவள் கேள்விக்கு எப்படி பதில் சொல்வது? என்னடி விழிக்கிறாய்? இந்த கேள்வியில் தொனித்த ஏமாற்றம் என்னை வாள் கொண்டு வெட்டுவது போல இருந்தது. அன்றைய தினத்திலிருந்து நான் அனுபவித்ததை நரகவேதனை என்று சொன்னாலும் பொருந்தாத. எதற்கு எடுத்தாலும் நான் பரீட்சையில் தேராத விஷயம்தான் வரும். ஒரு நாள் வீட்டிலே அதிசயமாக இருந்தது காரியம். அவசரத்தில் பாத்திரம் கை நழுவி கீழே விழுந்துவிட்டது. சாதாரண நாட்களாக இருந்தால் அதை யாரும் பொருட்படுத்தி இருக்க மாட்டார்கள். ஆனால் அன்று வெளியே போயிருந்த என் தாயார் சமையல் அறைக்கு வந்து எரிக்கும் விழிகளுடன் என்னை பார்த்த பார்வை, அப்பப்பா, இப்பொழுது நினைத்தாலும் நடுங்குகிறது உடல். தேகத்தில் துளி கூட பயமே இல்லை. அவ்வளவு என்ன அலட்சியம்! நாளைக்கு ஒருத்தன் வீட்டில் போய் குடித்தனம் எப்படி அடி செய்வ? நீ செய்கிற அழகை பார்த்து பெண்ணை வளர்த்து இருக்கிறத பாரு என்று என்னை அல்லவா பரிகாசம் செய்வார்கள். ஒன்று படிப்பாவது இருக்கணும், இல்லை காரியத்திலேயாவது பம்பரமாக இருக்கணும். அதுவும் இல்லை, இதுவும் இல்லை. இங்கு ஒரு வார்த்தை நான் அவசியம் சொல்ல வேண்டும். என் தாயார் ஒன்றும் அவ்வளவு கொடுமையானவள் அல்ல. அவள் எங்களையெல்லாம், அதிலும் என்னை, பாலுக்கு பதில் அன்பை புகட்டித்தான் வளர்த்தாள் என்றால் கூட மிகையாகாது. குழந்தையிலிருந்தே வியாதி படுத்தி கொண்டு இருந்த என்னை கண்ணின் கருமணியாகவே வளர்த்தாள். சிற்சில சமயங்களில் என் சகோதரிகள் கூட என்னை கண்டு பொறாமைப்படுவார்கள்.
நான் நல்ல இடத்திலே வாழ்க்கைப்பட்டு சுகமாக இருக்க விரும்பினாள் அம்மா. அப்படி நல்ல இடம் கிடைப்பதற்கு இடையூறாக நான் பரீட்சையிலே தேராத குற்றத்தை அவளால் மன்னிக்க முடியவில்லை. அவள் என்ன செய்வாள்? பின் பொறுப்பாளியார்? அவன். அவன்தான் என்று முடிவு கட்டியது என் உள்ளம். வரப்போகும் அவனுக்காகத்தானே இப்படி எல்லாம் ஏசுகிறாள் என் தாயார். அன்று மத்தியானம் சாப்பாடு ஆன பின்பு ஏதோ பத்திரிகை ஒன்றை படித்து கொண்டிருந்தேன். அந்த பக்கமாக சென்று கொண்டிருந்த என் தாயார் என்னை வெறித்து பார்த்துவிட்டு, ஆமாம், கதைப்படி நாவல் படி உருப்பட்டு விடலாம். பொழுது இருந்தால் சற்று நேரம் ஹிந்தி புஸ்தகத்தை படிக்கிறது தானே. நாளைக்கு ஒருத்தனை கட்டி கொண்டால் வடக்கே எங்கேயோ போய் தானே குடித்தனம் செய்ய நேரம் என்று ஒரு படலம் வாசிக்க தொடங்கிவிட்டாள். நல்ல வேளையாக இந்த பக்கத்தை விட்டு கண் காணாமல் போக நேரிடலாம் என்று நினைத்ததும் திருப்தி ஏற்பட்டது. ஆனால் ஹிந்தி படிக்க வேண்டும் என்று நினைத்ததும் எல்லையில்லாத ஆத்திரம் உண்டாயிற்று. ஹிந்தி படித்துத்தானா கற்றுக்கொள்ள வேண்டும்? 4 மாதம் வடக்கே போயிருந்தால் எல்லாம் தானாக வருகிறது. எதிர் வீட்டு பத்மாவை பூனாவிலே கொடுத்தார்கள். ஒரு வருஷம் கூட ஆகவில்லை, திரும்பி வந்து இருக்கிறாள் பிரசவத்திற்கானால். அவள் மராத்தி பாஷையிலே தங்கு தடையின்றி எப்படி பேசுகிறாள்? அவள் என்ன பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து படித்தாளா? சிற்சில சமயம் தனியாக உட்கார்ந்து கொண்டு குருட்டு யோசனை செய்து கொண்டு இருப்பேன். அப்பொழுதெல்லாம் வரும் நாட்களை பற்றிய எண்ணத்தில் கட்டவிழ்ந்த காளை போல ஓடும் என் மனம். ஆனால் அந்த எண்ணத்தின் அடியிலே நிழல் போல தெரியும் ஊர் பேர் தெரியாத அவன் உருவம். உடனே அவன் மீது அடக்க முடியாத கோபமும் உண்டாகும். அவனுக்காக நான் படும் தொல்லைகளை நினைக்க நினைக்க அவனை பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணமும் தோன்றும். என் தந்தை எனக்கு மணம் முடிக்கும் முயற்சியை தொடங்கினார். ஒன்றல்ல 100 ஜாதகங்கள் கொண்டு வருவார். அவருக்கு ஜாதகத்தில் அபார நம்பிக்கை. என் அதிர்ஷ்டம் ஒரு ஜாதகமும் பொருந்தவில்லை. என் தகப்பனாரின் உத்தியோகம் அவரை எங்கள் கூட ஒரு 10 நாள் சேர்ந்தாற் போல இருக்க செய்யாது. மாதத்தில் 25 நாள் வெளியூர் போய் வந்தால் அவர் சென்றிருந்த ஊர்களிலே கிடைக்கும் விசேஷ சாமான்களையெல்லாம் வாங்கி கொண்டு வருவார். அத்துடன் ஒரு கட்டு ஜாதகமும் வரும். வீட்டிலிருக்கும் சில தினங்களில் ஜாதகங்களை ஜோதிடரிடம் காட்டி பரிசீலனை செய்வார். இப்படி வந்த ஜாதக குவியல்களில் 2-3 தான் பொருந்தியிருந்தன. ஒரு ஜாதகன் படித்த பெண்ணாக இருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொன்னான். என்னை பார்க்கவும் வந்தான். கண்ணுக்கு சுமாராக இருந்தான். வெற்றிலை காவி தோய்ந்த அவன் வாயும் அசட்டு பார்வையும் எனக்கு பிடிக்கவில்லை. இந்த அழகிலே எனக்கு குணாதிசயங்களை வகுத்து அவன் மெட்ரிகுலேஷன் பரீட்சையை முற்றுகையிட்டுவிட்டு வெற்றி கிட்டாமல் ஏதோ உத்தியோகத்திலே சேர்ந்தானாம் யுத்த காலத்தில். அவனை எனக்கு கட்டோடு பிடிக்கவில்லை. என் முடிவை ஆமோதித்தனர் என் பெற்றோர்கள்.
அடுத்து வந்த வரன்தான் சற்று விசேஷம். நல்ல சொத்துடைய மாமனுக்கு வாரிசு. பையன் BA பட்டம் பெற்று மாமன் வீட்டிலே நிலபுலன்களை பார்த்து கொண்டு இருந்தான். அழகாக பாடும் அழகி வேண்டும் என்பது அவனுடைய அபிலாஷை. நானும் வாய்ப்பாட்டும் பிடிலும் கற்று இருந்தேன். ரதி என்று என்னை சொல்லிக் கொள்ளாவிட்டாலும் போதுமான அழகுள்ளவள் நான் என்பது ஊரார் தீர்ப்பு. ஆகவே பெண் பார்க்கும் வைபவம் ஏற்பாடு ஆயிற்று. ஏற்கனவே வரப்போகும் அவனிடம் தூவேஷம் கொண்டு இருந்த என் மனம் பெண் அப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்று நிர்ணயிக்கும் இந்த வரனை கேள்விப்பட்ட உடனே ஆத்திரம் வந்தது. இந்த அழகிலே பெண் பார்க்க வருகிறார்கள் என்று வெகுவாக ஏற்பாடுகள் நடந்தன. என்னை அழகு செய்து கொண்டு அவர்கள் எதிரிலே போய் நான் அழகா, உங்களுக்கு பிடித்து இருக்கிறதா என்று கேட்கும் பாவனையில் நின்று எனக்கு பாடத் தெரியும் என்று பாடி காட்டினேன். ஐயோ, இதையெல்லாம் நினைத்தால் கூட பற்றி கொண்டு வருகிறது. என்னவோ என் தாய் தகப்பனாருக்கு கட்டுப்பட்டு அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று எண்ணியே நான் இந்த சடங்குகளுக்கு உடன்பட்டேன். கடைசியில் இந்த வரனும் முடியவில்லை. காரணம், நான் அழகாக இல்லையாம். என் தகப்பனாருக்கு சற்று வருத்தம். ஐயோ, இப்படிப்பட்ட நல்ல வரன் கை நழுவி விட்டதே என்ற ஆதுரம் என் தாயாருக்கு. எனக்கோ பரம திருப்தி. அந்த முருகனை வாயார வாழ்த்தினேன். என் அழகை குறை சொன்ன அவன் கண்ணங்கரேல் என்று அழகு மண் சிறிதும் கலக்காமல் உண்டான பிரம்மாவின் சிருஷ்டியானால் ஆண் பிள்ளைக்கு அழகு எதற்கு என்பது மற்றையோர் வாதம். இந்த சம்பவங்களினால் வரப்போகும் அவனிடம் நான் கொண்டிருந்த கோபமும் பழி வாங்கும் எண்ணமும் கூட உறுதிப்பட்டன. ஆனால் வீட்டிலோ என் பாடு மிகவும் கஷ்டமாகிவிட்டது. துக்கிரி அதிர்ஷ்டம் ஒன்றும் சரியாக ஏற்பாடாக மாட்டேன் என்கிறது என்று ஏசத் தொடங்கிவிட்டார்கள். கல்யாண மாதங்கள் ஓடிக்கொண்டு இருந்தன. என் பெற்றோருக்கு தூக்கமே கிடையாது. சல்லடை போட்டு சலித்தும் தக்க வரன் கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம். இந்த நிலையில் தெய்வத்துக்கு பிரார்த்தனை வேறு கணக்கே இல்லாமல் செய்து கொண்டார்கள். எனக்கு தீவிர நியம நிஷ்டைகள் வகுத்தார்கள். வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, கிருத்திகை, சோமவாரம் என்றெல்லாம் பட்டினியிருந்து பூஜை செய்தேன். இந்த ரேஷன் நாட்களில் வாரத்தில் ஒரு நாள் சாப்பாட்டை தவிர் என்று அரசாங்கத்தார் போடும் கூச்சலுக்கு யாராகிலும் செவி சாய்த்தார்களோ என்னமோ எனக்கு தெரியாதானால் நான் வாரத்தில் குறைந்தது 3 நாட்கள் ஒருவேளை சாப்பாட்டுடன் சரி, சில நாட்களில் சுத்த பட்டினி. இதன் விளைவாக என் தேகம் மெலிந்தது. எனக்கு துக்கம் பீரிட்டு கொண்டு வந்தது. நான் படும் அவதியை நினைத்து தனிமையிலே கண்ணீர் உகுப்பேன். ஆனால் என்ன செய்வது? கல்யாணம் ஆனால் ஒழிய இவற்றினின்றும் விடுதலை கிடையாது என்பது உறுதி. நாட்களை கடத்தினேன். வரப்போகும் அவனிடம் கோபம் மிஞ்சி அவனை வெறுக்க தலைப்பட்டேன். மனமாற சபித்தேன். கடைசியில் தான் அவருடைய ஜாதகம் வந்தது. இன்று என் வாழ்க்கையை அமுதமயமாக்கும் அவர் என் வாழ்க்கையிலே புகுந்தார்.
ஆனால் அன்று அவரை எவ்வளவு வெறுப்புடன் அடைந்தேன் என்பதை இப்பொழுது நினைத்தால் கூட என் உள்ளம் நடுங்குகிறது. ஜாதகம் வெகு நன்றாக பொருந்தி இருக்கிறது என்று ஜோதிடர் சொன்னதும் என் தகப்பனாருக்கு மிக்க சந்தோஷம். எப்படியாவது இந்த வரனை முடித்துவிட வேண்டும் என்று தீர்மானித்து ஏற்பாடும் செய்யத் தொடங்கினார். அவர் அப்பொழுது டில்லியிலே உத்தியோகத்தில் இருந்தார். BA பட்டம் பெற்றவர். வீட்டுக்கு ஒரே புதல்வர். பெண் பார்க்க தாம் வரவில்லை என்றும் தம் வீட்டார் பார்த்து சம்மதம் சொன்னால் போதும் என்றும் அவர் எழுதியிருந்தார். ஆனால் என் தகப்பனாருக்கு சம்மதமில்லை. கடைசியில் ஏதாவது ஆகிவிட்டால் என்ன செய்வது என்ற பயம். அவரை வரும்படி வற்புறுத்தி எழுதினார். அன்றுதான் பெண் பார்க்கும் வைபவம் எனக்கு துளி கூட பிடிக்கவில்லை. இருந்தாலும் பெற்றோர் ஆட்டியபடி ஆடத்தானே வேண்டும். அவர் டில்லியிலிருந்து நேராக வந்தார். தம் நண்பர் வீட்டில் தங்கியிருந்துவிட்டு அன்று காலை 9 மணிக்கு என்னை பார்க்க வருவதாக ஏற்பாடு. அதற்குள்ளாக அவருடைய உறவினர் சிலர் கிராமத்திலிருந்து நேராக எங்கள் வீட்டுக்கு வந்தனர். அவர்கள் சுத்த கிராமம், பட்டிக்காடு. என்னை வெறிக்க வெறிக்க பார்த்தனர். அவர்களுடைய குடும்பத்திலே என்னை ஒருத்தியாக்கி கொள்ள அவர்கள் செய்த பரிசீலனையை பார்த்தபோது எனக்கு ஆத்திரம் தாங்கவே முடியவில்லை. கடைசியில் அவர் வந்தார். சாதாரணமாக வேஷ்டி சட்டை அணிந்து ஆடம்பரமின்றி அடக்கமாக வந்து உட்கார்ந்தார். முறைப்படி நடக்க வேண்டியதெல்லாம் நடந்தன. அவரோ குனிந்த தலை நிமிரவில்லை. அதை பார்க்க எனக்கே சற்று சிரிப்பாகத்தான் இருந்தது. சற்று நேரம் கழித்து அவர் என்னுடன் தனித்து பேச விரும்புவதாக தெரிந்ததும் எனக்கு தூக்கி வாரி போட்டது. அதுவரையிலும் வயது வந்த ஒருவரிடமும் நான் பேசி பழகியதில்லை. ஆகவே என் உடல் நடுங்கியது. மெல்ல மாடிக்கு சென்றேன். அவர் ஜன்னல் மீது சாய்ந்து கொண்டு இருந்தார். என்னை கண்டதும் வாமா ராதை என்றார். அவர் குரல் மிகவும் இனிமையாக இருந்தது. நிமிர்ந்து பார்த்தேன். அவர் சற்று கருப்புத்தான். எனினும் குறுகுறுப்பான பார்வை, ஒளி வீசும் முகம். ராதை, உனக்கு என்னை கல்யாணம் செய்து கொள்வதில் இஷ்டமா? என்ன பதில் சொல்வது என்று புரியவில்லை. தலையை ஆட்டினேன். எனக்கு இந்த செய்கையெல்லாம் புரியாது. மேலும் உன்னை நான் வார்த்தையாலே தானே கேட்டேன், செய்கையாலா கேட்டேன்? என்ன குறும்பு, என்ன பரிகாசம்! எனக்கு ஆத்திரமும் அழுகையுமாக வந்ததானால் அப்பொழுது என் மனக்கண் முன்னால் தோன்றியவை ஏக்கமுற்ற என் பெற்றோரின் காட்சி, அதையடுத்து நான் படும் தொல்லைகள். ஆகவே இஷ்டம்தான் என்று எப்படியோ சொல்லி முடித்து விட்டேன். அதைத் தொடர்ந்து நானும் ஏன் அவரை அதே கேள்வியை கேட்கக்கூடாது என்ற எண்ணம் தலையெடுக்கவே, உங்களுக்கு என்றேன். 3ஆம் வகுப்பு பிரயாணத்தின் அவதிகளையெல்லாம் பொறுத்து கொண்டு 1360 மைல்கள் வந்து இருப்பதிலிருந்தே தெரியவில்லையா எனக்கு இஷ்டம் இருப்பதும் இல்லாததும்? மீண்டும் குறும்புத்தனமான பதில் எனக்கு பிடித்திருந்தது. கதையை வளர்த்துவானேன்? அடுத்த முகூர்த்தத்தில் நானும் அவரும் சதிபதிகளாகிவிட்டோம்.
எங்கள் தனி குடித்தன வாழ்க்கை டில்லியில் ஆரம்பித்தது. தனி வாழ்க்கை தொடங்கியதும் என் மனதிலே புதைந்து கிடந்த எண்ணங்கள் மெல்ல மெல்ல வெளிவரத் தொடங்கின. என்று நினைத்தாலும் எனக்கே வெட்கமாக இருக்கிறது. அப்படியும் ஒரு நாள் நான் இருந்தேனா என்று நினைக்க எனக்கே அருவருப்பாக இருக்கிறது. என் மனதின் ஆழ பதிந்திருந்த வெறுப்பும் பழிவாங்கும் எண்ணமும் தலை விரித்து ஆடத் தொடங்கின. எப்பொழுது பார்த்தாலும் சிடுசிடுவென்று இருப்பேன். எதற்கு எடுத்தாலும் வெடுக்கு வெடுக்கென்று அவரிடம் பதிலும் சொல்லுவேன். அவருடைய பரிவையும் அன்பையும் உதாசீனம் செய்வேன். எனக்கு அப்பொழுதிருந்த மனப்பான்மையில் அவரிடம் காரணமே இல்லாத அலட்சியம். ஆனால் அவர் பாவம் அதை சிறிதும் கூட பொருட்படுத்தவே இல்லை. காரியாலயம் போய் வருவார், கடை தெரு சென்று சாமான்களை வாங்கி வருவார், சாப்பாடு ஆனந்தும் படிக்க உட்கார்ந்து விடுவார். அவர் இலாக்காவிலே உத்தியோக உயர்வுக்காக நடக்க இருந்த ஒரு பரீட்சைக்கு அவர் படித்து வந்தார். இரவு வெகு நேரம் படிப்பார். காலை 4 மணிக்கெல்லாம் விழித்து கொண்டு படிக்கத் தொடங்குவார். இதை கண்ட எனக்கு சிற்சில சமயங்களில் பரிதாபமாக இருக்கும். இவரிடம் அன்பொழுக பேசி அவர் மனம் இன்புற செய்யாமல் இருக்கிறோமே என்ற பெண்மையின் இயல்பான நினைவுகள் தலையெடுக்கும். ஆனால் என் எண்ணம் அதுதான் என்னுள் இருக்கும் பேய் எண்ணம், அதை அடக்கிவிடும். குளிர்காலம் தொடங்கியது. பல்கிட்டும் குளிர். என்னால் கீழே அடி எடுத்து வைத்து நடமாட முடியவில்லை. எப்பொழுதும் கம்பளிக்குள்ளேயே இருக்க வேண்டும் போல இருக்குமானால் அவரோ வழக்கம் போல 4 மணிக்கு எழுந்து வெந்நீர் போட்டு பால் வாங்கி காப்பி தயாரித்து சமையல் செய்ய அடுப்பையும் மூட்டிவிடுவார். இதற்கு இடையில் புத்தகத்துடன் மன்றாடுவார். 7 மணி ஆகியும் நான் எழுந்திருக்காவிட்டால், ராதே எழுந்திரு, காப்பி ஆறி போகிறதே என்பார் பரிவுடன். அந்த வார்த்தையை மீண்டும் அவர் சொல்லி கேட்க விரும்பும் என் பெண்மை. தனக்கு காரியாலயம் போக வேண்டுமே, சீக்கிரமாக சமையல் ஆக வேண்டுமே என்ற அக்கறையில்லை அவருக்கு. காப்பி ஆறி போகிறதே என்றுதான் சொல்லுவார். ஆனால் இந்த பேயுள்ளம் அன்பு தெளிக்கும் அந்த வார்த்தையை அன்று ஏற்கவில்லை. எனக்கு சாப்பாடு விஷயத்தில் 1000 விருப்பு வெறுப்புகள். அது பிடிக்காது, இது பிடிக்காது என்று ஒதுக்கிவிடுவேன். அது மட்டுமல்ல, பால் பிடிக்காது, பழம் பிடிக்காது என்று கூட உண்டு. அவர் இதையெல்லாம் தெரிந்து கொண்டு இருந்தார். காய்கறி வாங்கி வந்தால் எல்லாம் எனக்கு பிடித்ததாகவே இருக்கும். அவருக்கு தக்காளி என்றால் உயிர், எனக்கு அது விஷம். ஆகவே ஒரு நாள் கூட அதை வாங்கி வந்ததே இல்லை. ஒரு நாள் வாசலில் காய்கறி விற்பவனிடம் தக்காளி வாங்கி சமைத்திருந்தேன். அதை சாப்பிட்டதும் என்னை நிமிர்ந்து பார்த்தார். ஏன் இதை வாங்கினாய் என்றார். உங்களுக்கு பிடிக்குமே என்றுதான். எனக்கு பிடித்தால் போதுமா? நாம் இருவரும் சேர்ந்துதானே குடித்தனம் பண்ணுகிறோம். ஒருவர் இஷ்டத்துக்காக செய்வது என்பது கூடாது, 2 பேருக்கும் பிடித்தபடி செய்வதுதானே சரி என்று சொன்னது என் பேய் மனதுக்கு சவுக்கு கொண்டு அடிப்பது போல இருந்தது.
ஆனாலும் என் பெண்மை எக்களித்தது. ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு விழா டெல்லி அமர்க்களப்பட்டது. என்னை வற்புறுத்தி வேடிக்கை பார்க்க அனுப்பினார். நானும் என் சிநேகிதிகள் கூட சென்றேன். திரும்பி வீட்டுக்கு வர வெகு நேரம் ஆகிவிட்டது. அவசர அவசரமாக சமையல் செய்ய சமையல் அறைக்குள் நுழைந்ததும் ஒரே திகைப்பாக இருந்தது. இரவு சாப்பாடு தயார். எனக்கு அவமானமாக போய்விட்டது. நாளுக்கு நாள் என்னை அறியாமலேயே அவரிடம் அனுதாபம் உண்டாயிற்று. எவ்வளவுக்கு எவ்வளவு அவரை மதிக்காமல் அலட்சியம் செய்ய முற்பட்டேனோ அவ்வளவுக்கு அவ்வளவு என் பேய் மனம் படு தோல்வி உற்றது. அவரது அன்பை விரும்பியது என் பெண்மை. அன்று பாட்டு கச்சேரி. அவருக்கு பாட்டு என்றால் பைத்தியம். எனக்கும் பிடிக்கும். பரீட்சைக்கு படிப்பதில் முனைந்து இருந்த அவர் என்னை மட்டும் கச்சேரிக்கு அனுப்பினார். மாலை 3 மணிக்கு புறப்பட்ட நான் திரும்பி வரும்பொழுது இரவு 10 மணி ஆகிவிட்டது. அவர் படித்து கொண்டிருந்தார். எனக்கு பசி தாங்கவே இல்லை. சாப்பிட உட்கார்ந்தேன். அவர் சாப்பிட்டு இருப்பார் என்ற எண்ணம் எனக்கு. ஆனால் சமையல் செய்து வைத்து இருந்தவை எல்லாமே அப்படியே இருந்தன. இன்னும் நீங்கள் சாப்பிடவில்லையா? உங்களுக்கு பசிக்கவில்லையா என்றேன் பரபரப்புடன். இப்பத்தான் பசிக்கிறது. நீயும் பசியோடு வருவாயே, சேர்ந்தாற் போல சாப்பிடலாம் என்று காத்திருந்தேன். என் உடல் வியர்த்தது. எனக்காக பசியுடன் உட்கார்ந்து இருந்தார் என்ற நினைவு என்னை கலங்கிவிட்டது. அவரது அன்பின் ஆழத்தை கண்டது என் உள்ளம். அவருடன் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்ட உணவு அன்று அமிர்தமாக இருந்தது. இந்த நிலையில் நான் கருவுற்றிருந்தேன். மசக்கை அவதிகள் என்னை பாடாக படுத்தின. முன்பெல்லாம் அவரை வெறுத்து வந்த என் பேயுள்ளம் இன்று அவருடைய அன்பு பிச்சைக்காக காத்து கிடந்தது என் பெண்மனம். அவர் பரீட்சைக்கு இரவு பகலாக உழைத்து வந்தார். அவரை நெருங்கவே எனக்கு பயமாக இருந்தது. வழக்கம் போல காலையிலே சீக்கிரமாக எழுந்து காப்பி போட்டுவிட்டு படிக்க உட்கார்ந்து விடுவார். எனக்கும் அடிக்கடி வாந்தி எடுத்து பிராணனை வாங்கும். அப்பொழுதெல்லாம் அவர் ஓடி வந்து என் தலையை பிடித்து கொண்டு இருந்து பிறகு என்னை படுக்க வைத்துவிட்டு கையில் புத்தகத்துடன் அடுப்படியில் உட்கார்ந்து காரியம் செய்வார். அப்பொழுதெல்லாம் என் மனதிலே விவரிக்க முடியாததொரு உணர்ச்சி உண்டாகும். அவருடைய அன்பை அறியாது அவரை வெறுத்த நாட்களை நினைத்து கொள்வேன். என் உடல் நடுங்கும். அப்படி மிருகத்தனமாக நான் நடந்து கொண்டு இருந்த காலங்களில் கூட எவ்வளவு பரிவோடு என்னை நடத்தினார் என்று நினைக்கவே வெட்கமாக இருந்தது. அவர் பரீட்சைக்கு சில நாட்களே இருந்தன. என் அவஸ்தையோ அதிகமாக இருந்தது. ஒவ்வொரு நிமிஷத்தையும் உயர்வாக கருதி படித்து வந்தராகவே எனக்கு எப்படி ஒத்தாசை செய்ய முடியும்? ராதை, இன்னும் 10 நாள்தான். எப்படியோ நீ எல்லா காரியத்தையும் பார்த்து கொண்டு விடு. சாதம் வடித்து ரசமோ துவையலோ அதிக சிரமம் இல்லாமல் செய்தால் போதும் என்றார் ஒரு நாள். அந்த வார்த்தையில் தோய்ந்து இருந்த பரிவு என்னை இன்ப கடலிலே ஆழ்த்தியது.
அவர் சாதாரண மனிதர் அல்ல, தெய்வ பிறவியோ என்று எண்ணி வியந்தது என் மனம். அன்று பரீட்சை முடிந்து வீட்டுக்கு வந்தார். அவர் வரவுக்காக காத்து கொண்டு இருந்தேன். என் உள்ளத்திலே அன்பு பெருக்கெடுத்து கொந்தளித்து கொண்டு இருந்தது. ராதை, பரீட்சையெல்லாம் நன்றாக எழுதியிருக்கிறேன். முருகன் அருள் இருந்தால் நிச்சயமாக தேறிவிடுவேன் என்று ஆர்வத்துடன் சொல்லிவிட்டு, பாவம் இவ்வளவு நாளும் உன்னை கவனிக்கவே முடியாமல் போய்விட்டது என்று அன்பு ததும்ப கூறினார். மாலதி பிறந்து 4 மாதங்கள் ஆகிவிட்டன. இவ்வளவு நாள் விட்டு பிரிந்து எப்படித்தான் இருந்தேனோ நினைத்தாலே ஆச்சரியமாக இருக்கிறது. இன்று என் மனம் குதூகலத்தில் திளைத்து கொண்டிருக்கிறது. இன்னும் 1 மணி நேரத்திலே அவர் வந்து விடுவார். என் வாழ்க்கையிலே புகும் முன்னால் நான் கொண்டிருந்த வெறுப்பை தன் ஆழங்காணாத அன்பால் அகற்றி இன்று என் வாழ்க்கையை இன்ப சாகரமாகச் செய்த என் தெய்வத்துடன் கூடி மகிழ துடித்து கொண்டிருக்கிறது என்னுள்ளம். அன்பானவர்களை, சுமதி அவர்கள் எழுதிய இன்ப வாழ்க்கை சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.